Let's go.
அன்பான வாடிக்கையாளர்களே, இன்று நம்ம ஃபேமிலி சூப்பர் இல் கிடைக்கும் மிகச்சிறந்த அரிசியை பார்ப்போம். நாயரா super aged gel cook rice.
இந்த அரிசி சூப்பர் ஏஜ்ட் சரியான முறையில் சேமிக்கப்பட்டதால் சுவையும் மணமும் அற்புதமாக இருக்கும். குக்கிங் எளிமையாகவும் சாதம் மிருதுவாகவும் இருக்கும்.
எந்த ஸ்பெஷல் ஆனாலும் sambar rice, curd rice, variety rice எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட் சாய்ஸ்.
நீங்க பிரியாணி, புலாவ், அத்துடன் சாமானிய சாதம்னு வேக வைத்தாலும் சுவையோ தரமோ எப்போதும் சிறப்பாக இருக்கும்.
சாதாரண நாளாக இருந்தாலும் பண்டிகை நாளாக இருந்தாலும் நாயரா rice தான் உங்க குடும்பத்துக்கு சரியான தேர்வு. அருமையான சுவை, மணம், மென்மை எல்லாமே ஒரே ரைஸ்ல.
ஆஃபர் இப்பொழுதே வாங்குங்கள்.
நயரா ஜெல் குக்கிங் rice இருபத்தி ஆறு கிலோ வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் ஐந்து kilo Chennai idli rice free free free. Limited stock only, miss பண்ணிடாதீங்க.
தீபாவளி ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஆஃபர் ஆரம்பிச்சாச்சா?
சமையல் ரொம்ப ஈஸி, ஆஃபர் ரொம்ப டேஸ்டி. இப்போவும் இல்லைங்க, மிஸ் பண்ணினாலும் இல்லை.
இனி உங்க வீட்டில் சாப்பாட்டு அனுபவம் இன்னும் உயர்ந்ததாக இருக்க நாய்ரா சூப்பர் ஏஜ்ட் ஜெல் குக்கை வாங்குங்கள். இப்போதே கிடைக்கிறது உங்கள் ஃபேமிலி சூப்பர் இல் மட்டும். லிமிடெட் ஸ்டாக்ஸ், வாங்கியவர்கள் தான் சுவை அறிந்து கொள்வாங்க.
இல்லை.
மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.